நெல்லை மாவட்ட அறிவியல் மையத்தில் கண்தான விழிப்புணர்வை வலியுறுத்தி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஓவியப் போட்டி நடைபெற்றது. தனியார் கண் மருத்துவமனையுடன் இணைந்து மாவட்ட அறிவியல் மையம் சார்பில் நடத்தப்பட்ட இந்த ஓவியப் போட்டியில் ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இந்த ஓவியப் போட்டியில் மூன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு வர்ணம் தீட்டும் போட்டியும், ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் ஓவியம் முழுவதையும் வரையும் போட்டி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கண்தானம் குறித்து மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட அறிவியல் மைய அலுவலர் எஸ் எம் குமார், கல்வி அதிகாரி லெனின் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
என் பேர் மர்சி. நான் புஷ்பலதா பிரிட்டிஷ் ஸ்கூலில் நான் படிக்கேன். இப்போ அங்கே சயின்ஸ் சயின்ஸ் சென்டரில் ஆர்ட் நட கலரிங் பண் வந்துச்சு. நான் கலர் அடித்தேன். ஹாப்பியாக.
Hello, my name is Hello, my name is Mitra. I am from Pushpalata British International School. I came to Science Center. I was I was coloring. Uh, I was so happy. I was so happy to do that.